Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த காங்கிரஸ் பிரமுகர், அரசியல் பொருளாதார வல்லுனர் ஆனந்த் சீனிவாசன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மத்திய பிரதேசத்தில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடைபெற்றிருக்கிறது. தமிழ்நாட்டிலையும் வேர்ல்டு இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்டர்ஸ் மாநாடு நடைபெற்றிருக்கிறது. சென்னை இதெல்லாம் எந்த அளவுக்கு அதுக்கு தகுந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்குன்னு முதலமைச்சர் அடிக்கடி சொல்றதையும் ஆதாரங்களை அடுக்கிறாரு. அதே மாதிரி எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்தப்பையும் ஃபாரின் போயிட்டு வந்து இன்வெஸ்டர் மாநாடுனாரு. ஜெயலலிதா அம்மையாரும் கடைசி காலத்தில் அவர் மரணிப்பதற்கு சில மாதங்களுக்கு முன்பு கூட ஒரு மா மாநாடு நடத்தினாங்க. அது திமுக அதிமுக ஒருத்தர் ஒருத்தர் விமர்சனம் செய்து கொண்டாலுமே ஒரு ஒரு உலக அளவில் முதலீட்டாளர்களை ஈர்க்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இருப்பது.
தமிழ்நாடு மட்டும் இல்லை, மா பெங்களூரில் நடந்திருக்கு, ஆந்திராவில் நடந்திருக்கு, சந்திரபாபு நாயுடு பண்ணியிருக்காரு, தெலுங்கானா நடந்திருக்கு.
பெங்களூர்
எந்த தென்னிந்திய மாநிலத்தில் நடந்தாலும் நிஜமான இன்வெஸ்டர்ஸ் வருவாங்க.
ம்
இந்த பொலிட்டிக்கல் ரேலிக்கு ஆள் பிடிக்கிற மாதிரி பிடிச்சின்னு வர மாட்டாங்க.
ம்
மத்திய பிரதேஷில் என்ன ஆயிடுச்சுன்னா, இன்வெஸ்டருங்கிற பேரில் ரோட்டில் போகிறவங்கலேருந்து எல்லாரையும் பிடிச்சிட்டு வந்து உள்ளே உட்காத்திட்டாங்க. இது எப்படி தெரியுதுன்னா, கொஞ்சம் சாப்பாடு போடுவாங்க.
<laughs>
அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு குளோபல் இன்வெஸ்டர் மீட்டில் சாப்பாடு போடுவாங்க. அவங்க பூரிக்கும் சப்பாத்திக்கும் பறக்கா வட்டி மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தரே அடிச்சுக்கிறாங்க.
ம் ம் இவன் தான் இன்வெஸ்டர்ஸ். ஆ
இப்போ இன்வெஸ்டர்னால் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய டாட்டா மாதிரி இருக்கவங்க தான் வருவாங்க. எங்கேயாவது ரத்தன் டாட்டா போய் நீங்கள் பூரி சப்பாத்திக்கு சண்டை போட்டு பார்த்துருக்கீங்களா?
ம் ம்
ஸோ இது கூட்டத்தை சேர்த்தாங்களே தவிர ஜென்யூனாக இன்வெஸ்டர்ஸ் வரலங்கிறது என்னோடய கருத்து. நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கலாம், நீங்கள் வீடியோவை போட்டு காட்டுங்க.
ம் ம்
वीडियो करना, मैं इंट्रोडक्शन दूंगा। भाई ये भुखमरी है, इनको खाने को कभी नहीं मिलता, इनकी तरफ फोकस करो बेचारे। हाँ हाँ जाओ जाओ जाओ। अरे देख लेना बेचारा खाने को नहीं मिलता भाई, दे देना दो तीन प्लेट।
தமிழ்நாட்டில் இன்வெஸ்டர் மீட்டில் இப்படி அடிச்சுப்பாங்களான்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ம் பூரியும் சப்பாத்தி கொடுக்குறோன்னு சொல்லி இன்வெஸ்டர்ஸ் மீட்டிங்க்கு ஆள் கூட்டி வந்திருக்காங்களா?
ம், அப்படி தான் இருக்குது.
இன்வெஸ்டர் மீட்டிங்கை வேடிக்கை பார்க்க வர்றவங்களே டீசெண்டாக தான் இருப்பாங்க, ஹை குவாலிஃபைடாக தான் இருப்பாங்க. இன்வெஸ்டர்ஸே பூ பூரிக்கும் கிழங்குக்கும் அடிச்சுக்கிறாங்க.
பாருங்களேன்.
ஆ ஆ ம்
ம், இப்போ பூரிக்கும் சப்பாத்திக்கும் அடிச்சுக்கிறவன் என்ன முதலீட்டு பண்ணுவான்?
ஆ ம்
அவன் வயிற்றுக்கே அவனால் போட முடியலன்னா அவன் எப்படி முதலீடு பண்ணி மாநிலத்தை வளர்ப்பான்?
<laughs>
யாரை ஏமாத்துறாங்க?
ம்
இதான் நான் உங்கள்கிட்ட ஒரு நேற்று கொடுத்த இன்டர்வியூவில் சொன்னேன். அதில் உட்காந்து அவர் என்ன சொல்கிறார், வெளிநாட்டுக்காரங்களுக்கு இந்தியா மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது, பணம் முதலீட்டு செய்கிறாங்கன்னு. நீங்கள் ஆக்சுவலாக பார்த்தா பணத்தை வெளில எடுத்துன்னு ஓடுறான்.
ம்
பல இந்தியன் க பல கம்பெனிகள் இந்தியாவில் பிஸ்னஸை மூடுறான்.
ம்
ஃபோர்டு மெட்ராஸில் மூட்டு வரேன் வரேங்கிறான், வரல. ஜிஎம் மூட்டும் போயிட்டான். நேற்று வந்து ஜாரான்னு ஒரு ஸ்டோரை மூடிட்டாங்க. இதெல்லாம் என்ன காட்டுதுன்னா இந்தியாவில் முதலீட்டு செய்ய முடியாது. இண்டஸ் வேலின்னு ஒரு கம்பெனி இருக்குது.
ம்.
அவங்க தான் மேக்ஸிமம் இந்த வெஞ்சர் ஃபண்டெல்லாம் பண்ணுறவங்க. பாம்பேயில் இருக்கிறவங்க, ப்ளூம் வெஞ்சர்ஸ்னு கம்பெனி பேர்.
ம்.
அவன் என்ன சொல்கிறான், நூற்றி நாற்பது கோடி பேரில் நூறு கோடி பேருக்கு வாய்க்கும் வயத்துக்கும் கரெக்டாக இருக்குது, ஒரு டூத் ப்ரஷ் வாங்கிறதுக்கு கூட அவன்கிட்ட காசு கிடையாதுன்னு. ஸோ நம்மகிட்ட இருக்கிற பணக்காரர்கள் பதினஞ்சு கோடி பேர், அவங்கள சர்வ் பண்ணுறது ஒரு இருபத்தஞ்சு கோடி பேர், அவ்வளோதான் இருக்காங்கங்கிறத உண்மையை போட்டு உடச்சிட்டான்.
ம். ம்.
அதனால தான் பார்த்தீங்கன்னா இருக்கிற ஆட்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது, பிஸ்னஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற சமயத்தில் பங்குச்சந்தை நானூறு பாயிண்ட்டு கீழே விழுந்திருக்கு. இருபத்தாறாயிரத்தி இரநூறு இருந்த சங்கு பங்குச்சந்தை இன்றைக்கி இருபத்தோராயிரத்துக்கு இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு இறங்கியிருக்குன்னா வெளிநாட்டுக்கு முதலீட்டாளர்கள் வெளில பணத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம்.
ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி போன வருஷம் பட்ஜெட்டில் அம்மையார் என்ன சொன்னாங்கன்னா, வெளிநாட்டுக்காரன் எவன் வேணால் போட்டோம், என்னோடய ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து ஷாக் அப் அப்சார்பர் மாதிரி எவ்வளோ அடித்தாலும் தாங்குவான் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
மார்க்கெட் இருபத்தாறாயிரத்தி நா இருபத்தாயிரத்தி நானூறுலேருந்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வரத்துக்குள்ளேயே எல்லாருக்கும் தண்ணி எடுத்துருச்சு.
ம்.
இப்போ எந்த ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து ஷாக் அப்சார்பர் இருக்கான்னு பார்ப்போமே.
ம். ம்.
ஆக மொத்தம் இவங்களோட எக்கானமி பாலிசி சரி கிடையாது. இவங்க வந்து ரெண்டு மூணு கம்பெனி ஃபேவர் பண்ணுறவங்கன்னு சொல்லி வெளிநாட்டில் இருக்கிறவங்கன்னா விற்று பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்கிறது தான் உண்மை.
ம்.
ம்
இல்லை, இப்போ இவங்க இப்போ பாஜக நடத்தின இந்த இன்வெஸ்டர் மாநாட்டுடைய நோக்கம் என்ன? பூரிக்கு அடிச்சுக்கிறாங்க.
இப்போ எல்லாமே இப்போ குஜராத் மாடல் குஜராத் மாடல் நம்மளை ஏமாற்றிட்டு இருந்தாங்க.
ம்.
ஒரு மூணு நாலு பெரிய கார்பரேட்டுகள் அங்கே ஆஃபீஸ் பில்டிங்லாம் சேர்த்து தனி ஏர்போர்ட்டே க்ரியேட் பண்ண விட்டாங்க ஜாம்நகரில் அம்பானிக்கு.
ஆமாம்.
அதுக்கு டெம்ப்ரரியாக இன்டர்நேஷ்னல் லைசன்ஸும் கொடுத்தாங்க. வந்தவனுக்கெல்லாம் கஸ்டம்ஸ் இல்லாமல் உள்ள ஜாலியாக வந்துட்டு போயிட்டு இருந்தான். அது மாதிரி குஜராத் மாடலுங்கிறது பணக்காரங்களுக்காக ஏழைங்களை அடமானம் வைக்கிற இடம். இப்போ கிறிஸ்டபர் ஜெஃபர்லோன்னு ஒருத்தர் இருக்கிறார், வயர் அப்படிங்கிற இடத்துல பேட்டி கொடுத்துருக்காரு, பெரிய இந்தியா எக்ஸ்பர்ட்டு. குஜராத்தில் சில பணக்காரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த பணக்காரர்கள் எடுத்துட்டிங்கன்னா குஜராத் லெவல் பீகாரோட மோசம் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் எழுதியிருக்கிறார்.
ம். ம்.
ஆ ரிசர்ச் பண்ணி தானே ரிப்போர்ட் எழுதியிருக்கிறாரு. ஸோ குஜராத்து இது அதெல்லாம் என்னென்னா ஆக்சுவலாக அங்கே ஒன்றும் கிடையாது. இவங்க வந்து இன்வெஸ்டர் மீட்டு அது இதுன்னு மக்களை போட்டு படுத்துகிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய இஷ்யூ வந்து டீலிமிட்டேஷனுங்கிறது.
ஆமாம் ஆமாம்.
அதாவது பாப்புலேஷன் அளவில் இதை ஏற்றுறது எம்பி சீட்டை.
ம்.
இப்போ தமிழ்நாடு வந்து குடும்ப கட்டுப்பாட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததுனால பாப்புலேஷன் க்ரோத்து கம்மியாயிடுச்சு. அதனால் நம்ம பாப்புலேஷன் கம்மியாயிடுச்சு. உத்தரப்பிரதேஷ் மாதிரி ஊரில் ஒன்றுக்கு நாலாக பெற்றுக்கிட்டு அவன் பெரிய பாப்புலேஷன் ஆயிடுச்சு. இப்போவே தமிழ்நாட்டு பாண்டிச்சேரியை சேர்த்து நாற்பது சீட்டு, உத்தரப்பிரதேஷில் எண்பது சீட்டு. இவங்க சொல்கிற ஃபார்முலா பண்ணிங்கன்னா நூற்றி ஐம்பது சீட்டு உத்தரப்பிரதேஷுக்கும் அறுபது சீட் நம்மளுக்கும் கொடுத்தோன்னா அவன் என்ன நினைப்பாங்கன்னா, bjp சவுத்து ஓட்டு இல்லாமையே நம்ம பிரதமர் ஆகிடலான்னு.
ம், ம்.
இப்போவே அவங்க வந்து சவுத்து ஓட்டை மதிக்கிறது கிடையாது. நம்மளோட கலாச்சாரம் எல்லாத்தையும் தாக்குறத நீங்கள் பார்க்குறீங்க. அதனால் இந்த டீலிமிட்டேஷனுக்கு எதிர்த்து stalin குரல் கொடுத்தது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இல்லாட்டா தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா யாரெல்லாம் ப்ராக்ரஸ்க்காக குடும்ப கட்டுப்பாட்டு பண்ணாங்களோ அந்த மாநிலத்தெல்லாம் தண்டனை கொடுக்குறேன்னு ஆரம்பிக்கிறார்.
அவங்களுக்கெல்லாம் தண்டனை. ம், ம்.
ம் அதாவது யூபியில் ஒன்றா ரெண்டாக ஆக்க வேண்டியது, இங்கே ரெண்டை மூணு ஆக்குறது.
ம்.
அப்போது நீங்கள் இல்லாமையே கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிட்டு போயிடுவார்.
ம், ம்.
ம்
இப்ப இந்த பிரச்சனையை காங்கிரஸும் உணர்ந்திருக்கா? இந்த பிரச்சனை.
உணர்ந்ததுக்கு பல இடத்துல ராகுல் காந்தி பேசியிருக்கிறாரு. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பேசின இடத்துல என்ன சொல்கிறார், பீகாரில் ஹிந்தி ஹிந்தின்னு ஏமாந்துடாதீங்க, சவுத்தில் இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு தான் இவ்வளோ தூரம் ஏறி இருக்காங்க, நீங்களும் இங்கிலீஷ் கற்றுக்கணுங்கிறது தான் அவர் சொல்கிறார்.
ம், ம். ம், ம், ம்.
ம்
அ ஏன்னா வட இந்திய பகுதியில் உள்ள காங்கிரஸார் வந்து இந்த டீலிமிட்டேஷனை பத்தி பேசுவாங்களா? இந்த மாதிரி தென்னிந்தியா ம்.
டெஃபினட்டாக பேசுவாங்க.
அது ஓட் பாலிடிக்ஸ் அவங்களுக்கு பாதிக்காதா? இப்ப bjp வந்து பாத்தியா நான் ஹிந்தி ஹிந்தி பெல்ட்டுக்காண்டி பேசுறேன், அவங்க சவுத்துக்காண்டி பேச
இதை இதை பாருங்க, நீங்கள் பேசுங்க, அதை பேசிச்சா பாதிச்சா பாதிச்சுட்டு தான் போகணும், உண்மையை சொல்ல தான் போகணும்.
ம், ம்.
சரி, நம்ம வந்து ஒரு ஐடியாலஜிக்கல் பொசிஷனை வந்து நீங்கள் எலெக்ஷனுக்காக சொல்ல முடியாது. எலெக்ஷனில் தோக்கலாம், ஜெயிக்கலாம். இன்றைக்கி தோற்றா நாளைக்கு ஜெயிக்கிறோம், நாளைக்கு ஜெயிச்சா நாளைக்கு தோக்குறோம்.
ம்.
யாரால இந்த கண்ணதாசன் சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி தான், இந்த பூமியில் நிலையாக வாழ்ந்தவன் யாரடான்னு. சரி, ஒரு இடத்துல இப்போ modi இறங்காமையா போவார். இறங்கரிச்சா இந்த bjp ஒரு கட்சியாக இருக்காங்கிறத நம்ம அன்றைக்கி பார்ப்போம்.
ம், ம், ம்.
ம்
அதுக்குள்ளே ஒரு மாற்றம் வந்துரும் நம்புறீங்க.
டெஃபினட்டாக மாற்றம் வரும், அதில் எனக்கு சந்தேகமே கிடையாது.
ம். ம், ம், ம்.
ஒரு ஜனநாயகத்தில் மாற்றம்ங்கிறது ரொம்ப தேவை, நிச்சயமாக மாற்றம் வரும்.
ஏன்னா பத்து வருஷமா மாற்றம் வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஆமாம், பட் என்ன பண்ணுறது, எலெக்ஷன் கமிஷன் எல்லாத்தையும் கைக்குள்ளே போட்டுக்கிட்டாரு. பட் அதெல்லாம் பண்ணி கூட தமிழ்நாட்டில் ஜெயிக்க முடியலல்ல.
ம்.
இங்கே அங்கே சிவசேனா உடைச்ச மாதிரி இங்கே அதிமுக உடச்சி அவங்க ஓட்டை வாங்கணும்னு பார்க்குறாங்க. அது முடியாத வேலையாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம், ம்.
அதனால் என்ன நான் நினைக்கிறேன், இது என்னோடய கருத்து. இன்றைக்கி எலெக்ஷன் நடந்ததுன்னா stalin சாரும் காங்கிரஸும் ஜெயிச்சிடும் இங்கே.
ம், ம்.
ஸோ அது வந்து திமுகவுக்கு வந்து அதிமுக ஓ கூட்டணி போடுற மாதிரி தெரில. விஜய் நான் தான் சிஎம் பாரு, எடப்பாடி நான் தான் சிஎம் பாரு, ஒரு அண்ணாமலை நான் தான் சிஎம் பாரு.
ம். ம்.
அதுக்கு முன்னாடி தான் ராம்தாஸோட பையன் தான் முன்னாடியே அறிக்கை விட்டார், நான் தான் சிஎம்னு இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டில் நின்னவர் தானே. அதனால் மூணு நாள் போட்டி முனை போட்டி வரும். மூணு நாள் முனை போட்டி வந்தால் திமுக காங்கிரஸ் நிச்சயமாக ஜெயிக்கும்.
ம். கண்டிப்பா. அப்ப வட இந்தியாவோட ஒப்பிடும்போது தென்னிந்தியா எவ்வளவு முன்னேறி இருக்கிறது. அதை பழி வாங்குவதற்கு எல்லா வேலையும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
டெஃபினட்டாக அதுக்கு தான் பண்ணுறாங்க. அதில் மாற்று கருத்தே உங்களுக்கு வேண்டாம்.
ம், ம். ம்.
வட இந்தியாவில் இப்போ நடந்த மாதிரி தான் எல்லா இன்வெஸ்ட்மெண்ட் மாநாடும் நடக்குதா?
இந்த மா வீடியோ வெளில வந்துருச்சு, மற்ற வீடியோ வெளில வரல.
ம், ம்.
பட் இதுக்கு ஒன்றை பார்த்தா மற்றதுக்கு சூடு போட வேண்டியதானே.
பெரும்பாலும் இன்வெஸ்டர்ஸ்ன்னு யோசித்தாலே தமிழ்நாட்டில் அவன் இந்தியாவை பொறுத்தவரையும் தமிழ்நாடு, ஆந்திரா தான்.
தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, தெலுங்கானா, கர்நாடகா, இப்போ மகாராஷ்டிரா, இந்த அஞ்சு ஊரில்.
குஜ குஜராத்தை யோசிக்க மாட்டாங்க. குஜராத்தை கூட.
குஜராத்தில் நீங்கள் ஸ்பெஷல் சலுகை கொடுத்து ஹை எண்டு பிளான்ட்டு கொடுத்தா தான் போவோம்.
ம், ம், ம். ஓகே. அப்போ இந்தியாங்கிற அமைப்பில் தென்னிந்தியா எப்படி இருக்குது, வட இந்தியா எப்படி இருக்குது, என்னென்ன பிளானை இதை வச்சு இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இதை உடைக்க வேண்டிய கட்டாயம் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப விரிவாகவே நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.